ஸ்ரீகிருஷ்ணரின்தூது பாகம்1. விதியை எழுதும் நாயகனான வேதநாயகன் அழகிலா விளையாட்டுடைய அந்த கண்ணன் பாண்டவர்களுக்கு தூதுவராகச் சென்றார். அதற்கு முன்பு என்னென்ன நடந்தது? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். ராஜசூய யாகத்தின் போது பாரத தேசத்தின் அனைத்து மன்னர்களும் பாண்டவர்களுக்கு அளித்த பரிசுகளையும் செய்த மரியாதைகளையும் கண்டு பொறாமைப்பட்டு அவர்களின் பெருமையை குலைத்து சிறுமையை செய்ய, அவர்களின் ராஜ்யத்தையும் உடைமைகளையும் அபகரிக்க துஷாதனன், கர்ணன், சகுனி மாமா ஆகியோருடன் துரியோதனன் கலந்து ஆலோசனை செய்தான். பாரத தேசங்களின் அத்தனை ராஜ்யங்களையும் வென்ற பாண்டவர்கள் எவராலும் வெல்ல முடியாதவர்கள். அவர்களுடன் நேருக்கு நேர் போரிட்டு எவராலும் வெல்ல முடியாது. கத்தியின்றி இரத்தமின்றி அவர்களின் ராஜ்யத்தையும் சொத்துக்களையும் அபகரிக்க வேண்டும். அவர்களை சூதாட்டத்தில் வென்று அவர்களின் ராஜ்யங்களை நான் அபகரித்து தருகிறேன் என்றான் சகுனி மாமா. அதற்காகவே புதியதாக மாளிகை ஒன்றை கட்டி அதன் கிரகப்பிரவேசத்திற்கு பாண்டவர்களுக்கு அழைப்பு விடுத்தான் துரியோதனன். நிகழ்ச்சிக்கு வந்தவர்கள் உணவு உண்டு முடித்தவுடன், சக்கரவர்த்தி அவர்களே, வாருங்கள், நாம் சிறிது நேரம் பொழுதுபோக்காக சூது விளையாடுவோம் என்று துரியோதனன் தர்மபுத்திரருக்கு யுதிஷ்டிரருக்கு அழைப்பு விடுத்தான். சூதாட்டம் தவறானது துரியோதனா, அதனால் அது வேண்டாம் என்று யுதிஷ்டிரர் பல முறை மறுப்பு தெரிவித்தார். சகோதரர்களுக்குள் என்ன தவறு ஏற்பட்டுவிடும் என்று திரும்ப திரும்ப நச்சரித்தான் துரியோதனன். சாஸ்திரம் பல கற்ற அறிஞனாக இருந்தாலும் அனைவரையும் நல்லவர் என்று நம்பும் அப்பாவியான யுதிஷ்டிரர் துரியோதனன் பாதகமான எதையும் தனக்கு செய்ய மாட்டேன் என்று நம்பினார். அதுவுமன்றி ஒரு மன்னரிடம் மற்றொரு மன்னர் தன்னுடன் போருக்கு வா என்றோ அல்லது விளையாட வா என்றோ அழைப்பு விடுத்தால் அதை மறுப்பது மரியாதையும் அல்ல, சத்திரிய தர்மமும் அல்ல என்று எண்ணியதால் கடைசியில் சம்மதம் தெரிவித்தார். யுதிஷ்டிரர் சம்மதம் சொன்னதும் துரியோதனன், என் சார்பாக சகுனி மாமா சூது விளையாடுவார் என்று தெரிவித்தான். வெள்ளை மனம் கொண்ட யுதிஷ்டிரரை கபடத்தனமான முறையில் சூதாடி பாண்டவர்களின் ராஜ்யத்தையும் அனைத்து சொத்துக்களையும் சகுனி அபகரித்தான். அனைத்தையும் இழந்த பாண்டவர்கள் வனவாசமும் அஜ்ஞாத வாசமும் முடித்து 13 ஆண்டுகள் கழித்து திரும்பி வந்தால் அவர்கள் இழந்த ராஜ்யத்தையும் சொத்துக்களையும் அவர்களுக்கு திரும்ப தருவதாக அனைவர் முன்னிலையிலும் சகுனியும் துரியோதனனுக்கு தெரிவித்திருந்தார்.
சொன்னபடி பாண்டவர்கள் வனவாசமும் அஜ்ஞாதவாசமும் முடிந்து 13 ஆண்டுகள் கழித்து திரும்பி வந்தனர். ஸ்ரீகிருஷ்ணரும் அவருடைய தமையனாகிய பலராமரும் பாரத தேசத்திலேயே மிகுந்த பலசாலிகள். ஸ்ரீகிருஷ்ணர் பலசாலி மட்டுமல்ல, சிறந்த அறிவாளியும் கூட. பலராமர் பலசாலிதான், ஆனால் முகஸ்துதிக்கு மயங்கி நல்லவர்களை பற்றி தவறாகவும் தீயவர்களை மிக நல்லவர்கள் என்றும் எண்ணும் குணம் படைத்தவர். பலராமரிடம் இளமையில் சிறிது காலம் துரியோதனன் கதாயுத பயிற்சி பெற்றிருந்தான். அதனால் தன் சீடன் என்ற முறையில் துரியோதனனிடம் பலராமருக்கு அளவற்ற பாசம் இருந்தது. பாண்டவர்கள் வனவாசம் சென்ற பிறகு பலராமர் ஒரு முறை ஹஸ்தினாபுரத்துக்கு சென்றிருந்தார். பலராமரிடம் தங்களின் சதிச் செயல்களை மறைத்து நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று நினைத்த துரியோதனன், துஷாதனன், கர்ணன், சகுனி ஆகிய நால்வரும் பலராமரை நன்றாக உபசரித்து அவரை பலவாக பாராட்டி முகஸ்துதி செய்து யுதிஷ்டிரர்தான் சூதாட்டத்தில் ஆர்வத்துடன் சகுனி மாமாவுக்கு அழைப்பு விடுத்தார். உண்மையில் சகுனிக்கு விருப்பமே இல்லை. இருப்பினும் சக்கரவர்த்தி யுதிஷ்டிரர் ஆசைப்படுகிறார் என்பதால் தான் சகுனி யுதிஷ்டிரருடன் சூதாடினார். தன்னுடைய பேராசையாலும் சூதாட்டத்தில் அவருக்கு இருந்த சபல புத்தியாலும் எல்லாவற்றையும் தோற்றுவிட்டார் யுதிஷ்டிரர். அதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? துரியோதனன் மேல் எந்த தவறும் இல்லை என்று நம்ப வைத்தனர். விராடனின் நாட்டில் உபப்ளாவிய நகரில் அர்ஜுனன் பெற்ற அழகு மைந்தன் அபிமன்யுவின் திருமணம் விமர்சையாக நடந்து முடிந்ததும் ஸ்ரீகிருஷ்ணர் பாண்டவர் வனவாசத்தையும் அஞ்ஞாத வாசத்தையும் நிறைவு செய்து விட்டனர். அதனால் துரியோதனன் வாக்களித்தபடி பாண்டவர்களுக்கு உரிய ராஜ்யத்தையும் சொத்துக்களையும் பாண்டவர்களுக்கு திரும்ப கொடுக்க வேண்டும் என்று கேட்டு ஹஸ்தினாபுரத்துக்கு ஒரு தூதுவரை நாம் அனுப்ப வேண்டும் என்றார். அதை கேட்ட பலராமர் சூதாட்டத்தின் மீது இருந்த சபல புத்தியால் யுதிஷ்டிரர் சகுனியை சூதாட அழைத்தார். விருப்பம் இல்லாவிட்டாலும் யுதிஷ்டிரர் கேட்டதற்காகவே சகுனி அவருடன் சூதாடினார். தனக்கு தெரியாவிட்டால் நன்கு சூதாடத் தெரிந்த ஒருவரை தன் சார்பாக யுதிஷ்டிரர் சூதாடச் சொல்லி இருக்கலாம். ஆனால் யுதிஷ்டிரர் அப்படி செய்யவில்லை. சகுனி விளையாடியதில் எந்த தவறும் இல்லை. நாம் அனுப்பும் தூதுவர் துரியோதனனை கோபப்படுத்தாமல் மிகுந்த மரியாதையுடன் மிகுந்த பணிவுடன் பேசி ராஜ்யத்தை திருப்பித் தர வேண்டும் என்று கேட்க வேண்டும் என்று துரியோதனனுக்கு சாதகமாக பேசினார்.
பலராமர் பேசியதை கேட்டதும் மிகுந்த சினத்துடன் எழுந்தான் சாத்தியகி. ஸ்ரீகிருஷ்ணரும் யுயுதானன் என்ற சாத்தியகும் மிக நெருங்கிய உறவினர்கள், குடும்ப நண்பர்கள். துரோணரின் குருகுலத்தில் பாண்டவர்கள், கௌரவர்கள், கர்ணன் ஆகியவர்களும் சாத்தியகியும் சக மாணவர்களாக இருந்தனர். மிகச்சிறந்த திறமைசாலியும் நற்பண்புகள் நிறைந்தவனும் ஆன உறவினர் ஆன அர்ஜுனன் சாத்தியகிக்கு தான் கற்ற வித்தைகளை சொல்லிக் கொடுத்தான். சாத்தியகி அர்ஜுனனிடம் மரியாதை கலந்த அன்பும் நட்பும் கொண்டிருந்தான். எப்பொழுதும் நியாயத்தின் பக்கம் நிற்பவனான சாத்தியகிக்கு அயோக்கியர் துரியோதனனுக்கு சாதகமாக பாரபட்சமாக பேசிய பலராமரின் பேச்சு கடுமையான கோபத்தை உண்டாக்கியது. பலராமனின் பேச்சு கோபத்தை உண்டாக்கினாலும் தமையன் சொன்னதை மறுத்து பேச முடியாத தர்ம சங்கடமான நிலையில் ஸ்ரீகிருஷ்ணர் இருந்தார். கலப்பை கொடியை உடைய பலராமரே, என்னை விட வயதில் மூத்தவர் நீங்கள். நீங்கள் பேசிய சொற்களை நான் கண்டிக்கவில்லை. ஆனால் உம்முடைய பேச்சை கேட்டுக்கொண்டு வாய்மூடி மௌனமாக இருக்கிறார்களே, அவர்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தர்ம நெறி தவறாத யுதிஷ்டிரரை ஒருவர் கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல் பழி சுமத்துகிறார். அவருடைய பேச்சை சபையில் அனுமதிக்கலாமா? சூதாட்டத்தில் தந்திரசாலியான மனிதர்கள் சூது தெரியாத பரந்த மனப்பான்மை கொண்ட தர்மபுத்திரரை தந்திரமாக சவாலுக்கு அழைத்து தகிடு தத்தமாக சூதாடி ராஜ்யத்தை பறித்தனர். 13 ஆண்டுகள் கழித்து அரியணை திரும்ப தருவதாக தானே பேச்சு. சூதாட்டத்தில் ஒருவர் தோற்றுவிட்டால் தோற்றவரின் மனைவியின் துகிலை உரிக்கலாம் என்று எந்த சாஸ்திரம் கூறுகிறது? திரௌபதியின் துகிலை உரித்த அந்த அதர்மிகளிடம் பாண்டவருக்கு உரிமையுள்ள ராஜ்யத்தை பெறுவதற்கு அவர்களிடம் பணிந்து போய் கேட்க வேண்டுமா? யுயுதானன் என்னும் சாத்தியகியாகிய நான் கூறுகிறேன், என்னுடைய வலிய கரங்களால் போரிட்டால் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியுமா? பீமசேனரையோ அர்ஜுனரையோ நகுல சகாதேவரையோ திரௌபதியின் தமையன் திஷ்டத்யும்னனையோ அபிமன்யுவையோ பாஞ்சாலின் 5 மகன்களையோ எதிர்க்கும் ஆற்றல் அவர்களில் யாருக்கு இருக்கிறது? துரியோதனன், சகுனி, கர்ணன் ஆகியோரை கொன்று யுதிஷ்டிரரை நாம் அரியணை ஏற்றுவோம் என்றான் சாத்தியகி. புயல் காற்றின் சீற்றத்துடன் சாத்தியகி பேசி முடித்ததும் பலராமர் சொல்லும் மென்மையான வழிமுறை துரியோதனிடம் செல்லாது. நம் கருத்துக்களை சரியாக சொல்வதற்கு கற்றறிந்த புரோகிதர் ஒருவரை ஹஸ்தினாபுரம் அனுப்புவோம் என்றார் திரௌபதியின் தந்தையான துருபதன்.
துரியோதனன் நியாயமாக ராஜ்யத்தை கொடுத்தால் அவனுக்கும் நல்லது, அனைவருக்கும் நல்லது. இல்லையேல் நாம் போருக்கு தயாராவோம். நட்பு நாட்டு அரசர்களுக்கு நாம் அழைப்பு அனுப்புவோம். படைகள் வரட்டும், நாம் போருக்கு செல்வோம். முதலில் ஒரு புரோகிதரை தூதுவராக ஹஸ்தினாபுரம் அனுப்புவோம். நான் துவாரகைக்கு சென்றுவிட்டு தூதுவர் ஹஸ்தினாபுரம் சென்று திரும்பி வந்ததும் நான் மீண்டும் வருகிறேன் என்றார் ஸ்ரீகிருஷ்ணர். அதன் பிறகு அவர் விடைபெற்று துவாரகை சென்றார். உபப்லாவியத்தில் நடந்தவற்றை ஒற்றர்கள் மூலமாக தெரிந்து கொண்ட துரியோதனன் வலிமை மிக்க ஸ்ரீகிருஷ்ணரின் படைபலத்தை பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் ஹஸ்தினாபுரத்தில் இருந்து கிளம்பி துவாரகை சென்றான். அர்ஜுனனும் படையுதவி கேட்க துவாரகை சென்றான். சம்பந்தியான துரியோதனனையும் மைத்துனனா அர்ஜுனனையும் பார்த்தார் ஸ்ரீகிருஷ்ணர். தர்மத்தின் பக்கம் நின்ற பாண்டவர்களுக்கு உதவி செய்து அதர்மத்தை அழிக்க நினைத்திருந்த ஸ்ரீகிருஷ்ணருக்கு தர்ம சங்கடமான நிலைமை. அதர்மையாக இருந்தாலும் துரியோதனன் சம்பந்தி, படை உதவி கேட்டு வந்திருக்கிறான். இறைவன் ஆற்றியே ஆயிற்றே கண்ணன், இல்லை என்று சொல்லிவிட முடியுமா? தர்மியா அதர்மியா, மைத்துனனா சம்பந்தியா? சிந்தித்து பேசினார் துவாரகீஸ்வரர் ஸ்ரீகிருஷ்ணர். போர்க்களத்தில் நான் ஆயுதம் ஏந்த மாட்டேன். ஆயுதம் ஏந்தாத நான் ஒரு புறம், எவராலும் வெல்ல முடியாத என்னுடைய நாராயண சேனை ஒரு புறம். யாருக்கு எது வேண்டும் கூறுங்கள் என்றார் கண்ணபிரான். நீ என்னுடன் இருந்தால் போதும் கண்ணா என்றான் பார்த்தனாகிய அர்ஜுனன். எனக்கு பலம் வாய்ந்த நாராயண சேனை கிடைத்தது என்று மனதுக்குள் மகிழ்ந்தான் துரியோதனன். இருவரும் திரும்பிச் சென்றனர். பாண்டவர்களின் தூதுவரான புரோகிதர் ஹஸ்தினாபுரம் சென்றார். பாண்டவர்கள் சொன்னதை துரியோதனனிடம் விரிவாக எடுத்து உரைத்தார். அனைத்தையும் கேட்டுவிட்டு எதுவும் கிடையாது என்றான் துரியோதனன். சமாதான தூது தோல்வி அடைந்தது. திரும்பி வந்து துரியோதனன் சொன்னதை பாண்டவர்களிடம் கூறினார் புரோகிதர். அடுத்து நடந்தது என்ன? பாகம் 2 பாருங்கள். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.